ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் மீனா வந்து வீட்டை பெருக்கிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு வெள்ளை கொடியோட முத்து வராரு. மீனா வந்து கேட்குறாங்க, உங்கள் கஸ்டமர் கிட்ட பொண்டாட்டியை பற்றி இப்படி தான் தப்பாக சொல்லி வச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு. முத்து சொல்கிறாரு, வர கஸ்டமர் கிட்ட ஜாலியாக பேசினா தானே நாளை பின்ன கூப்பிடுவாங்க மீனான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ தானே நிறைய சவாரி வரும், நான் உனக்கு அல்வாலாம் வாங்கிட்டு வருவேன்னு சொல்லிட்டு மீனாவுக்கு வந்து அல்வாலாம் ஊட்டி விடுறாங்க. மீனாவும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ரோகிணி வந்து வீட்டுக்கு வராங்க. மனோஜ் வந்து எங்கே போன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வாங்குறதுக்காக தான் போனேன்னு சொல்கிறாங்க. என்னதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கருங்காலி மாலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதை நீ என்கிட்ட சொல்லிட்டே போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைப்பா உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கும் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்கிட்ட நீ ஏதோ மறைக்கிறேன்னு நினைக்கிற ரோகிணி, எதுனாலும் ஓப்பனாக சொல்லிடுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படிலாம் ஏதோ இல்லை, என்ன நீ சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கோவப்பட்டு அழுகுறாங்க. மனோஜ் வந்து நான் உன்னை சந்தேகப்படலாம் அழாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ரோகிணியும் மனோஜும் சமாதானமாயிடுறாங்க. மனோஜ் வந்து நாளைக்கு நான் சாமி கும்பிட்டுட்டு இந்த கருங்காலி மாலை போட்டுக்கிறேன்னு சொல்கிறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மனோஜ் வந்து அந்த கருங்காலி மாலை வந்து சாமி முன்னாடி வச்சு போடுறாரு. என்னப்பா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. வியாபாரம் நல்லா நடக்கிறதுக்காக கருங்காலி மாலை போடுறான்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து மனோஜை கலாய்க்கிறாரு. நீ படிக்க வச்சதெல்லாம் வேஸ்ட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிளேஸ்க்கு ஒரு 4 மூட்டை வருது. என்னதுன்னு சொல்லி பார்த்தா பச்சை பட்டாணி அண்ணாமலையோட அம்மா வந்து அமுச்சிருக்கதா சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து நம்மளுக்கு ஒன்று வச்சுட்டு மீதி எல்லாருமே ஷேர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயா வந்து வித்துடலாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து சொல்கிறாரு, பாட்டி சொல்லியிருக்காங்க மண்ணில் விளையிறது வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ நம்ம எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி வந்து அவங்க அம்மாவுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து அவங்க கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்காக எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. ரோகிணி அவங்க கஸ்டமருக்கு கொடுக்கறதுக்காக எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. முத்து வந்து அவங்க மாமியாருக்கும் ஷெட்ல இருக்கவங்களுக்கும் கொடுக்கறதுக்காக எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. மீனா வந்து சொல்கிறாங்க, கிறிஷுக்கும் கிறிஷோட பாட்டிக்கும் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரோகிணி வந்து ஷாக் ஆகிறாங்க. Thank you.